இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
Tirupur ரிதன்யாவுக்கு நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. திருமணமான எழுபத்தெட்டு நாள்லையே அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலையா அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கொதித்து போயிருக்காங்க. ரிதன்யாவின் பெற்றோரும் பார்த்தீங்கன்னா இதற்கு கடுமையான தண்டனையை கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரிதன்யாவுக்கு அன்று என்ன நடந்தது? rithanya திடீரென இப்படி ஒரு முடிவை எடுக்க காரணம் என்ன? rithanya அனுபவித்த கொடுமைகள் என்னென்ன அப்படின்னுட்டு ரிதன்யாவுக்கு திருமணமான எழுபத்தெட்டு நாட்களாக கணவரால் என்ன நடந்தது அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த கொடுமைகளையும் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி ரிதன்யாவுடைய இந்த மறைவிற்கு காரணமானவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். Tirupur மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூரை சேர்ந்தவர் தான் அண்ணாதுரை. இவர் ஒரு தொழிலதிபர். இவருடைய மனைவி ஜெயசுதா. இவங்களுடைய மகள் தான் rithanya. இருபத்தி ஏழு வயதாகின்றது. இந்த ரிதன்யாவுக்கும் அதே பகுதியை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி தம்பதியின் மகன்தான் இருபத்தி ஏழு வயதான கவின்குமார். இந்த தம்பதியினருக்கு கடந்த ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி திருமணம் நடைபெற்றிருக்கின்றது. நிச்சயதார்த்தத்தின் போது தன்னுடைய மகளுக்கு முன்னூறு பவுன் நகை, தங்க நகை, சொகுசு கார் வாங்கி, வால்வோ கார் வாங்கி அண்ணாதுரை கொடுத்திருக்கின்றார். முதற்கட்டமாக திருமணத்தின் போது நூறு பவுன் நகையும் அறுபத்தி ரெண்டு லட்சத்தில் சொகுசு காரும் வாங்கி கொடுத்திருக்கின்றார். அதன் பிறகு இருநூறு பவுன் நகையை எப்போது கொடுப்பார்கள் என்று கவின்குமார் மனைவியிடம் கேட்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சித்திரவதை பண்ணியிருக்கிறாரு. இப்படிதான் ஆரம்பமாகி இருக்கின்றது அந்த கொடுமைகள். அது மட்டுமல்லாம அந்த கவின்குமார் மட்டும் இல்லை, அவனோட சேர்ந்து அவனின் தாயும் தந்தையும் இந்த ரிதன்யாவுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால மனமுடைந்த rithanya கடந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வீட்டை விட்டு காரில் சென்று செட்டிப்புதூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா விஷமருந்தி காலமாகி இருக்காங்க. rithanya தன்னுடைய இந்த நிலைக்கு என்ன காரணம் அப்படின்னுட்டு தன்னுடைய தந்தைக்கு வாட்ஸ்அப்பில் அழுதபடி, என்னுடைய இந்த நிலைமைக்கு என்னுடைய கணவனும் மாமனாரும் மாமியாரும் தான் காரணம் அப்படின்னுட்டு உருக்கமாக அவங்க பேசி அனுப்பியிருந்த ஆடியோ வெளியாகி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஜாமீன் வேண்டும் அப்படின்னுட்டு ரிதன்யாவின் கணவரும் மாமனாரும் திருப்பூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது rithanya தரப்பு வழக்கறிஞர் ஆஜராகி ஆர்டிஓ விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது, அது மட்டுமல்லாமல் சாட்சியங்களை எல்லாம் இந்த குற்றவாளிகள் அழித்திடுவாங்க, எனவே குற்றவாளிக்கு ஜாமீன் தரக்கூடாது அப்படின்னுட்டும், வழக்கு விசாரணையில் நிறைய தொய்வு ஏற்படும் அப்படின்ற மாதிரியும், போலீசார் விசாரணை சரியாக நடக்கவில்லை அப்படின்னுட்டு புகார்தாரர் கருதுகிறார். மூன்றாவது குற்றவாளியான மாமியாரை காவலில் எடுத்து விசாரித்தால் முழு விவரம் தெரிய வரும், இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் அப்படின்னுட்டு நீதிமன்றத்தை நாட இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். இந்த விவகாரத்துல அரசியல் தலையீடு பெரிய அளவில் இருக்கு. ரிதன்யாவுடைய இந்த வழக்குல திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய கவின்குமாருடைய தாத்தா கிருஷ்ணன் இருக்கின்றார். இதனால ஆளுங்கட்சியினருடைய அழுத்தம் அதிகமாக இருக்கின்றது. வழக்கை திசை திருப்ப முயற்சிக்கின்றார்கள் அப்படின்ற காரணத்துக்காக ஜூலை ஒன்றாம் தேதி தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் சந்தித்து சிபிஐ விசாரணை கேட்டு ரிதன்யாவுடைய குடும்பத்தினர் மனு கொடுத்திருக்காங்க. rithanya ஒரே ஒரு பெண், செல்லமாக வளர்த்தோம் அப்படின்ற மாதிரியும், அதனால கவின்குமார் குடும்பத்தை நல்ல பாரம்பரிய குடும்பம் என நம்பி கோடிக்கணக்கில் நகை, கார் என பணம் செலவழித்து திருமணம் செய்து வைத்தோம். ஆனால் சைக்கோ போல கவின்குமார் இந்த ரிதன்யாவை துன்புறுத்தி இருக்கின்றானாம். அதாவது இவன் கொடுத்த கொடுமைகள் சொல்ல முடியாத அளவிற்கு இருந்திருக்கின்றது. குறிப்பா அந்த குடும்பத்துக்கு, கவின்குமார் குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா மாதம் இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல வாடகை வருகின்றது. இதன் காரணமாக இந்த கவின்குமார் வெளியில வேலைக்கெல்லாம் போறதே இல்லையா. அது கரெக்டு, இருபது லட்சம் ரூபாய் மாசம் வாடகை வருதுன்னா எதுக்கு வேலைக்கு போகணும்? வேலைக்கு போகாம அவன் வீட்டில் இருந்தது தப்பு இல்லை, ஆனா அவன் செஞ்ச கொடுமைகள் தான் பெரிய தப்பு. இவன் வேலைக்கு போகாம வீட்டில் இருந்ததால ரிதன்யாவை ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கான். உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி கடுமையான சித்திரவதையை கொடுத்திருக்கின்றான். அதனால ஏற்பட்ட காயங்களை மாமியார் சித்ராதேவியிடம் rithanya காட்டிய போது தன்னுடைய மகனை கண்டிக்காம, என்னுடைய மகன் அப்படி தாண்டி இருப்பான், அனுசரித்து போ அப்படின்ற மாதிரி மாமியாரும் மகனுக்கு துணை போயிருக்கின்றான். திருமணம் முடிந்து ரெண்டு வாரங்கள்ல தொழில் துவங்க ரிதன்யாவுடைய பெற்றோர்களிடம் பணம் கேட்டிருக்கான். யாரு? இந்த கவின்குமார். அவ்வளோ பணம் வருது, ஆனால் அதையெல்லாம் பயன்படுத்தாம ரிதன்யாவுடைய பெற்றோரிடம் கேட்டு தொல்லை பண்ணியிருக்கான். ரிதன்யாவுடைய பெற்றோரும் ஆறு மாத காலம் அவகாசம் கேட்டிருக்காங்க. இதன் காரணமாக ரிதன்யாவை திருப்பி அவங்களுடைய வீட்டிற்கே அனுப்பியும் வைத்திருக்காங்க. ஒரு முறை தொடர்ந்து சமாதானம் செய்து அனுப்பி வச்சிருக்காங்க ரிதன்யாவின் பெற்றோர். அதற்குள்ளார தான் இப்படி ஒரு முடிவை எடுத்துக்கொண்டாங்க rithanya. ரிதன்யாவுடைய இந்த நிலைக்கு காரணம் அந்த கவின்குமாரும் மாமியாரும் மாமனாரும் தான். அதிகபட்ச தண்டனை வழங்கணும், எங்களுடைய மகளின் இந்த நிலைக்கு அவங்க அனுபவிக்க வேண்டிய கொடுமைகள் ஏராளமாக இருக்கின்றது, அவங்கள விட்டுடக்கூடாது அப்படின்னுட்டும், அது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்துக்கு இது ஒரு சரியான பாடமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் ரிதன்யாவின் குடும்பத்தினர் தற்போது சொல்லியிருக்காங்க. தற்போது சிறையில் இருக்கக்கூடிய இந்த கவின்குமாருக்கும் ஈஸ்வரமூர்த்திக்கும் வெளியில இருந்து உணவு கொண்டு செல்லப்படுகின்றதாம். ரிதன்யாவுடைய தாய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய மகளுக்கு சரியான நீதி கிடைக்கும் வரை சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்கக்கூடிய நிலையில ரிதன்யாவின் தாய் ஜெயசுதா இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுவதை கேட்டு கொதித்து போயிருக்காங்க. இதற்கு கோவை மத்திய சிறை எஸ்பி செந்தில்குமார் என்ன சொல்லியிருக்கிறார்னா, சிறையில இருக்கிறவங்களுக்கு வெளியில இருந்து சாப்பாடு வந்திருக்க வாய்ப்பே இல்லை, இது தவறான தகவல் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ரிதன்யாவுடைய தாய் பார்த்தீங்கன்னா கொதித்து போயிருக்காங்க. இவ்வளவு மோசமான சம்பவம் நடைபெற்றிருக்கு, ஆனா கட்சி ரீதியாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க ஆளும் கட்சியில தற்போது இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்திற்காக அந்த குடும்பத்தினர் மீது அழுத்தம் கொடுக்கல, எந்தவித சரியான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றது தான் rithanya குடும்பத்தினருடைய மிகப்பெரிய ஆதங்கமாக கோபமாக தற்போது இருக்கின்றது. இன்னும் பல கொடுமைகளை rithanya அனுபவித்திருக்காங்க. குறிப்பா உங்களுடைய மகன் என்ன இப்படியெல்லாம் பண்றான் அப்படின்னுட்டு மாமனார்கிட்ட போய் rithanya சொல்லும்போது மாமனார் என்ன சொல்லியிருக்கான்னா, என்னுடைய புள்ள அப்படிதான் இருப்பான், நீ அனுசரித்து போ, பொறுத்து போ அப்படின்ற மாதிரி ஈவு இரக்கமே இல்லாம மாமனார் ரிதன்யாவிடம் சொல்லியிருக்கின்றார். அவன் அதாவது அந்த கவின்குமார் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகும்போது கூட செல்வது, கண்ட கண்ட படங்களை பார்ப்பது, இயற்கைக்கு மாறாக பல விஷயங்களை உடல் ரீதியாக கொடுப்பது அப்படின்னுட்டு பல கொடுமைகளை ரிதன்யாவுக்கு இந்த எழுபத்தெட்டு நாட்களும் கவின்குமார் கொடுத்திருக்கின்றான்.
அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் இதில், பெரிய இடத்து பையன் அப்படின்ற மாதிரி பொண்ணை நம்பி கொடுத்ததுக்கு இந்த நிலை ரிதன்யாவுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. rithanya வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வசதியான குடும்பம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நூறு பவுன் நகையெல்லாம் தற்போதைய நிலைக்கு போட்டிருக்காங்கன்னா நிச்சயம் ஓரளவுக்கு வசதியானவங்க தான். ஆனால் அவங்க பார்த்து வைத்த இடம்தான் சரியில்லை. அவங்க ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து திருமணம் செய்திருக்கலாம். ரிதன்யாவுடைய நல்ல மனசுக்கு அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கவே கூடாது அப்படின்னுட்டு ரிதன்யாவின் வீட்டிற்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவங்க ரிதன்யாவுக்கு ரிதன்யாவை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, இந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலையா அப்படின்னுட்டு அழுது கொண்டிருக்காங்க அக்கம் பக்கத்தினர் கூட. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பெண்ணுக்கு இப்படி ஒரு கேடுகட்ட மாப்பிள்ளை அமைந்து விட்டதே அப்படின்றது தான் அவங்களுடைய ஆதங்கமாகவும் இருக்கின்றது. திருமணமாகி எழுபத்தி எட்டே நாட்களில் மன ரீதியாக உடல் ரீதியாக சொல்ல முடியாத துன்பங்களை மாமனார் வீட்டால மாமனார் மாமியார் கணவனால் அனுபவித்த ரிதன்யாவுடைய இந்த நிலை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது. அப்படி ஒரு கடுமையான தண்டனையை கவின்குமாருக்கும் அவனுடைய தாய் தந்தைக்கும் கொடுக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ரிதன்யாவுக்கு நடந்த இந்த மோசமான நிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிதன்யாவுக்கு மாமியார் வீட்டில் என்ன மாதிரியான கொடுமைகள் நடந்தது அப்படின்றத பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.